கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்கும். ஆயிரம் பிச்சி பூவும் அரும்பரும்பா பூத்தாலும் வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது இக்காலும்.
கண்ணே நவமணியே, உன்னை காணாத கண்ணும் கண்ணனும்.
நாராயணம் பெண்ணே உஷார் உஷார்.
எங்கே அந்த அறிவாளி பெண்பால்?
சுவாமி வாழ்த்துங்கள்.
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா.
சுவாமி, நீங்கள் உரைத்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன?
பெண்ணே, ஒரு பெண்ணானவள் தீர்க்க சுமங்கலி பவா என்று ஒருவர் வாழ்த்தினால் பூவோடும் பொட்டோடும் பூசு மஞ்சளோடும் கட்டிய கணவனோடு நூறாண்டு காலம் வாழ்க என்பதுதான் இதற்கு பொருள்.
பொட்டு இருக்கு, மாங்கல்யம் இருக்குது, ஆனா என்னுடைய கணவர் பிணமாக இருக்கின்றார்.
உண்மைதான். என்னுடைய கணவன் பிணமாக இருக்கிறானா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
என்ன இது நாரதா?
அதாவது உங்களுடைய வாக்கு பொய்யாக மாறக்கூடாது.
ஒரு
ஆகையினால இப்பொழுது என்னுடைய கணவர் உயிரை கொடுங்க.
என்னால் காக்க மட்டும்தான் முடியுமே தவிர கொடுக்க முடியாது.
அப்படி உரைத்து விட்டு என்னிடமிருந்து நீங்கள் செல்ல முடியாது. எனக்கு வேண்டியது என்னுடைய கணவர் உயிர்.
அறிவாளியை பார்க்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு வந்த இந்த இடத்தில் வம்பில் மாட்டிவிட்ட நாரதா,
தாத்தா தாத்தா என்ன பண்ண வாங்க தாத்தா, என்ன பண்றீங்க?
என்ன இது?
ஆ
ஏரோ ஒருவன் பத்தே காலில் எட்டே கால் போனால் களத்துக்கு மேல் இரண்டே கால் என்று ஒரு அறிவாளி உரைத்தான். அந்த அறிவாளி பார்க்க வேண்டும் இறைந்து வரும்.
வாங்க பார்க்கலாம்.
அடே, இங்க அதற்கு மேல் ஒரு ஆபத்தில் மாட்டிவிட்டேன். ஒரு பெண்ணானவள் ஓடி வந்து என் பாதத்தை பற்றி சுவாமி என்னை வாழ்த்துங்கள் என்று உரைத்தார். நான் தான் கேட்கும் வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளலாயிற்றே.
ஆமா, வள்ளல் வள்ளல்.
பெண்ணே தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தி வாழ்த்து விட்ட பெண்ணிடத்தில் தான் வம்பில் மாட்டி விட்டேன்.
இதுல என்ன கிடக்கின்றது?
அந்த பெண் இதற்கு அர்த்தம் என்னவென்று கேட்டால், ஒரு பெண்ணானோ பூசு மஞ்சளோடு குங்குமத்தோடு நிறைந்த மஞ்சளோடு நீண்ட ஆயுள் காலமாக ஒரு கணவனோடு நூறு ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று உரைத்து ஒட்டு வைத்திருக்கிறாள், பூ வைத்திருக்கிறாள், மாங்கல்யம் இருக்கிறது.
சரி, தவறு இல்லையே.
மாட்டி விட்டேன் கவனிக்காமல். அவர் கணவனோ இறந்து போய் பிணமாக இருக்கிறார்.
நாராயணம் நாராயணம். வந்த வேலை வந்த வேலையை விட்டுட்டு பந்த காலம் பிடிச்சிட்டியா தாத்தா?
என் கணவனுக்கு உயிரை கொடுத்தால் மட்டுமே இந்த இடத்தில் போக முடியும், இல்லை என்றால் வழிவிட மாட்டேன் மறுக்கிறார்.
குடுங்க குடுங்க, உயிரை குடுங்க.
நாரதா, நன்றாக புரிகிறதா உனக்கு? நான் யார்?
காக்கக்கூடியவன் தானே, உயிரினத்தை காக்கக்கூடியவன், கேட்கும் வரங்களை கொடுக்கக்கூடியவன்.
ஆஹா. ம்.
அப்படிப்பட்ட நான் எப்படி உயிரை கொடுக்க முடியும்?
உன்னால முடியாது, உன்னால முடியாது.
என்னால் முடியாது. ஆனால் இந்த பெண்ணும் போக முடியாது என்று மறுக்கிறாளே, வழிவிட மறுக்கிறாள், நான் எப்படி போவது?
ம்.
எப்படியாவது சொல்லி என்னை அழைத்து விடு, சென்று விடு, வந்து விடுகிறேன் உன்னோடு. அந்த பெண் மறுக்கு வழி மறுக்கிறார். அவரிடத்து எப்படியாவது பேசி என்னை மட்டும் அழைத்து சென்று நான் கைலாயம் சென்று உன் பாட்டி பார்க்க வேண்டும்.
பாட்டிய பார்க்கணும். ஆ?
அந்த பெண் முறைக்கிறாள். நானும் எப்படி சொல்லிவிட்டேன்.
தாத்தா தாத்தா வசமாக மாட்டிக்கொண்டீர்கள்.
சொல்லும் முடியலையே அவளிடம் பிடி இருந்து தப்பிக்க. ஆக
அதை பார்த்தாயா? அது தெரியாத என்ன மரம் அது? வில்வ மரம்.
ஆமா,
ஆ? அந்த வில்வ மரத்தடியில் பத்திரமா உட்காந்துருங்க.
ஆக அந்த பெண் வழிவிடும் வரையில் அங்கு அமர்ந்திருக்க வேண்டும்.
ஆமா, நான் வழி சொல்கிறேன்.
அதற்கு நீ வழிகாட்டுகிறாயா? உன்னதான் நம்புறேன்.
ஆ.
அப்புறம் ஏழா குணமா விட்டு போயிடாத. உன் பாட்டி அப்புறம் துருத்தி வருவா
ஆமா, ஜாக்கிரதையா போய் பத்திரமா உட்காருங்க.
வில்லு மரத்தடியில.
வில்வ மரத்தை விட்டு வெளியே போகவே கூட, எடையை போக கூடாது.
ஆ போமாட்டேன், உன்னை நம்புறேனே.
எப்படியாவது நான் காப்பாத்துறேன் உன்னை.
அது போதும்.
நான் எப்படியாவது காப்பாத்துறேன் உன்னை.
உங்க பாட்டி எனக்காக எதிர்பார்த்திருப்பான்.
வரம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
அதான் அது வேற. இந்த பெண்ணு முறைக்கிறான், வழிவெடுக்க மறுக்கிறாள.
ஆமா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும், உன் வார்த்தை நம்புற விரைவா வந்து என்னை கூட்டிட்டு போயிடு.
வில்ல மரத்தில் போய் உட்காருங்க.
சுவாமி, சத்தியலோக சத்தியலோகத்தில் காட்சி தரும் பிரம்மனை சந்தித்தால் உயிர் கிடைக்கும் என்று உரைத்தீர், கிடைக்கவில்லை.
என்ன செய்யறது?
கைலாயத்தில் காட்சி தரும் சிவனிடம் உயிரை கேட்டால் அவரும் தர மறுக்கின்றார். இன்னும் என்ன செய்வது?
கடைசியில ஒருத்தர் இருக்காரு, கடைசியில ஒருத்தர் இருக்காரு, என் உரிமையுள்ள தாத்தா வைகுந்த வாசன் இருக்காரு.
யார்? அப்படியா?
அவரை பாக்குறேன், நீ நான் சொன்ன மாதிரி செய்யணும்.
எப்படியா?
ஆமா, நான் வசமாக அவர் அழைத்து வருகின்றேன்.
எப்படி? ஆகட்டும்
உஷார் என்ற உடனே அவரை காலை பிடித்துக் கொள், மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும் சுவாமி.
நாரா
காத்தி பட்டாணி கரையாதூர் கற்பூரம் கரையிதே மனசே உன்னாலே.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னாலே.
காத்தி பட்டாணி கரையாதோர் கற்பூரம் கரையிதே மனசே உன்னாலே. அட சத்தியம்மா,
அட சத்தியமா
அட சத்தியம்மா, நான் இருப்பேன் உன்னாலே. உயிர் போனாலும் பாசம் போகாதே, உயிர் போனாலும் என் பாசம் போகாதே. மண்ணு கல்லாரி ஆனதில்லை கண்ணம்மா, மனம் கல்லாரி ஆனதில்லை
வைகுந்த வாசுதேவன் வந்தடைந்தேன் இத்தது. வைகுந்த வாசுதேவன் வந்தடைந்தேன் இத்தது. நைமசாரண்ய முனிவோர் துதி, நைமசாரண்ய முனிவோர் துதி, நானில தனிலன ததிக்க நாரதர் வீணையும் பஜிக்க நான் முகன் இங்கு வந்து குதிக்க வைகுந்த வாசுதேவன் வானவர் குபகார லோலன். ஆ
வணக்கம். இந்த வைகுந்தத்தில் வைகுந்தவாசன் என்று பெயர் கொண்டு சீர சிறப்புடன் வாழ்ந்து வருகின்றேன். அது மட்டுமல்லாமல் ஏதோ வீணகான கேட்கின்றது. வரட்டும், யார் என்று பார்க்கலாம்.
நாராயணம் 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 நாராயணம். தாத்தா தாத்தா ஆசை பெற்ற மீண்டும் வந்த காரணம் என்ன தெரியுமா?
நாரதா, என்ன காரணம்?
இல்ல
சந்தேகம் வந்து பொழுது நீங்க கேட்கறது பாரு. வேற வந்துக்கிறேன், ஒரு அமைதியா பேசுறேன் சாமி.
நாரதா, இத பார்த்தையா?
ரொம்ப ரொம்ப தெம்பாக்கிற மாதிரி இருக்குது தாத்தா.
என்றும் அல்லாமல்
ஆமா, நீ தான் தெம்பா இருக்கு.
இது இது வச்சா தானே தேறி போகுது உங்க இது.
கத்திரிக்கோளுக்கு
நாரதா, என்றும் அல்லாமல் தற்போது ஓடி வந்திருக்கின்றாய் என்றால் ஏதாவது தாத்தாவிடத்தில் கலக்கத்தை தானே மூட்டை ஓடி வந்திருக்கின்றாய்.
பஞ்சாயத்து
ஐயோ தாத்தா, அப்படி எல்லாம் இல்லை தாத்தா. நான் எனக்கு கொஞ்சம் புத்தி கம்மி, அறிவு மட்டம்.
இல்ல, நீ சொல்வதை பார்த்தா என்ன உரிப்பது போல் தெரிகின்றது.
இல்லை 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 தாத்தா.
பஞ்சாயத்து நான் தான் இன்னைக்கு வரணும். அங்க வச்சுக்கிறேன் வா.
ம் கொடுத்தவன் விழித்தான், பார்த்தவன் சிரித்தான்.
சரிதான்
இதற்கு பொருள் என்ன?
நாரதா, கொடுத்தவன் விடித்தான்,
விழித்தான், பார்த்தவன் சிரித்தான்.
பார்த்தவன் சிரித்தான்.
ஆமா,
தெரியவில்லையே.
பொருள் எனக்கு தெரியல, எனக்கும் தெரியல.
நிச்சயமாக உனக்கும் தெரியவில்லையா?
கொடுத்தவன் விழித்தான்,
சரிதான்,
பார்த்தவன் சிரித்தான்.
பார்த்தவன் சிரித்தான்.
ஆமாம்,
என்னப்பா இது? கொடுத்தவன்
விழித்தான்.
விழித்தான், பார்த்தவன் சிரித்தான்.
ஆமாம், சிரித்தான்.
எனக்கு தெரியவில்லையே நாரதா.
பூலோகம் சென்றால் அதற்கு விளக்கம் தெரியும்.
அப்படி என்றால் தற்போது புலகத்திற்கு சென்றால் அதற்கான விடை தெரிந்துவிடும்.
ஆமாம், என் பின் தொடர்ந்து வருவீர்களா?
அப்படியா? உன் பின் தொடர்ந்து நான் வர வேண்டும்.
விளக்கத்தை நாம் இருவரும் கேட்டுக்கொள்ள வேண்டும்.
அப்படியா நாரதா?
ஆமாம், வாங்க.
ஆகட்டும் ஆகட்டும்.
பூலோகத்துல மலையனூர்ல தானே பஞ்சாயத்து வச்சுக்கிறேன் வா. உள்ள.
போதும் கண்ணீரோ நீ தொட்டா பன்னீரோ எனக்கென ராசாவே கண்ணீரோ.
ஓடும் தண்ணீரும் நீ தொட்டா பன்னீரு, எனக்கு ராசா அது கண்ணீரு. உன்னை காத்திருப்பேன், ஆ
நான் காத்திருப்பேன்.
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக. நல்ல நாள் ஒன்று எல்லாருக்கும் உண்டாகும். அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காக்கும்.
அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காக்கணும்.
அந்த நம்பிக்கை தான் எல்லாம் காக்கும்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ண மூடாதா.
தாத்தா வாங்க தாத்தா, பெண்ணா உஷா பெண்ணா உஷா.
வாழ்த்துங்கள்.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ. ஆமாம் பெண்ணே, இதை பார்த்தையா? நீ யாரென்றே தெரியவில்லை.
நமஸ்காரம் சுவாமி.
ஆகட்டும், நீ யாரென்றே தெரியவில்லை. என்னுடைய பாதத்தில் விழுகின்றாயே, யார் நீ?
சுவாமி, இப்பொழுது என்னவென்று வாழ்த்தினீர் என்னை?
என்ன? தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தினேன்.
தீர்க்க சுமங்கலி பவா என்றால் அதற்கு அர்த்தம்?
தீர்க்க சுமங்கலி பவா என்றால் இதை பார்த்தையா, பூசும் மஞ்சளோடும் குங்குமத்தோடும் கட்டிய தாலியோடும் எப்போது உன்னுடைய கணவனா கூட நீ நீண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தினேன்.
எப்பொழுதும் கணவர் கூடவே சேர்ந்து இருக்கும் பெண்ணை பார்த்து தான் தீர்க்க சுமங்கலி பவா என்று உரைப்பார்கள்.
உண்மைதான், உண்மைதான்.
அப்படித்தானே? என்னுடைய கணவர் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கின்றார் தெரியுமா?
எப்பேற்பட்ட நிலையில் இருக்கின்றார்?
பாருங்கள், பிணக்கோலத்தில் இருக்கின்றார். உரைத்தது உரைத்து விட்டேன்.
சரிதான்.
உங்களுடைய வார்த்தை பொய்யாக மாறக்கூடாது. ஆகையால் என்னுடைய கணவருக்கு உயிரை தாருங்கள்.
என்ன இருந்த போன பிணத்திற்கு நான் உயிரை கொடுக்க வேண்டுமா?
நீங்க தான் கொடுக்கணும். அப்ப சொல்லும் போது தெரியுதா?
ஏய் நாரதா,
தாத்தா வாங்க.
இதற்கு தான் பூலோகத்துக்கு இட்டு ஓடி வந்தாய்.
இல்லையே, என் பின் தொடர்ந்து வராமல் இங்கே உங்களுக்கு என்ன வேலை? இந்த பெண்ணிடத்தில் என் பெண்ணிடத்தில் நீங்க வரணும்.
பகவானுக்கு பொழுது வெடி வெடிய வச்சனமாகுது, இங்க போற பெரிய வச்சனமாகுது.
உண்மைதான்
இல்லப்பா, கத்திரிக்கோல அங்கேயே தான் இருக்குது. தாத்தா, இந்த பெண்ணை சுமங்கலை தீர்க்க சுமங்கலை என்று வாழ்த்து விட்டீர்கள்.
நாரதா, உண்மைதான்.
ஆனால் உங்களால் உயிரை கொடுக்க முடியாது. சரி, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
கண்டிப்பாக. என்ன செய்ய வேண்டும்?
அதை பார்த்தா துளசி மாடம், அந்த துளசி மாடத்தின் அருகிலே அமர்ந்திருக்க வேண்டும்.
உண்மைதான்.
நான் அழைக்கும் வரை வெளியில் வரக்கூடாது,
அப்படி என்றால் நீ அழைக்கும் வரை நான் வெளியே வரக்கூடாது.
வரக்கூடாது.
அப்படியா?
துளசி மாடத்தின் அருகில் இருக்க வேண்டும். புறப்படுங்க, புறப்படு புறப்படு.
ஆகட்டும் ஆகட்டும், சீக்கிரமாக அழைக்க வேண்டும்.
தாத்தா சீக்கிரம் கூப்பிடுறமா.
எங்க போறீங்க
நாரதா,
எங்க போறீங்கன்னு கேக்குறேன். ஏன்
அம்மா
சுவாமி, என்னுடைய கணவர் உயிரை தாருங்க.
நாரதா,
காலையில உயிரை போயிடு பொழுதே.
இருந்தாலும் நான் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கின்றேன், பார்த்துக்கலாம்.
சுவாமி, என்ன இது?
என்னம்மா?
நீங்கள் தான் உரைத்தீர் வைகுந்தத்தில் காட்சி தரும் பகவானை சந்தித்தால் என்னுடைய கணவர் உயிர் கிடைக்கும் என்று. ஆனால் இப்பொழுதும் கிடைக்கவில்லையே. இந்த பெரும் பாவி இன்னும் நான் என்ன செய்வேன்?
இல்ல, நம்ம ரெண்டு பேரும் பெரிய தப்பு பண்ணிருக்கோம், தவறு செய்திருக்கோம்.
தவற நாம ரெண்டு பேரும் செய்தோம்.
ஆமா, ஒரு பொருளை தொலைச்ச இடத்துல தான் தேடணும்.
உண்மைதான்,
இந்த இடத்துல தொலைச்சிட்டு அங்க போய் தேடினா அந்த பொருள் கிடைக்குமா?
நாம ரெண்டு பேருமா தவறு செய்தோம்.
ஆமா, நீதான், நீ நானும் தான். அதாவது உன்னுடைய கணவனின் உயிரை எடுத்தது யார்?
யா யமதர்மன்.
யார்? யமதர்மன்.
உண்மைதான்.
அதனால் யமனத்தில் சென்றாலே இதற்கு விமோச்சனம் கிடைக்கும்.
அப்படியா?
ஆமாம்,
அப்படியா? வாங்க போலாம்.
நீ இங்கே இருமா.
இல்ல வாங்க போலாம்.
இல்ல இல்ல இல்ல, நீ இங்கே இரு. அவர் அழைத்து வருவது என்னுடைய பொறுப்பு. பத்திரமா இரு, வரேன்.
இறைவா, இந்த பாவி நான் இன்னும் என்னென்னத்தான் துன்பங்களை அனுபவிக்கப் போகின்றனோ தெரியவில்லையே. வான்மழையில் தான் நனைந்தால் பால் நிலவும் கரைந்திடுமா? தேனிலே நீ இருந்தால் நிலவொளிதான் சுகம் தருமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அந்தரத்தில் நாடகத்தில் ஆலமரம் சாய்ந்தது. என்ன தவிக்க விட்ட தாயே, இன்னும் தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விட.
அன்பே சுமந்து சுமந்து.
அன்றுகையிலை மண்டபத்தில் அரண்யத்தில் ரங்க தந்த ஆறு கூடிய அன்றுகையிலை மண்டபத்தில் அரண்யத்தில் ரங்க தந்த ஆறு கூடிய அரியனாய அமரனாய ஆறு மாதர் அமுது பூட்ட அருமரவை சரவணத்தில் ஏறினான். அரியனாய அமரனாய ஆறு மாதர் அமுது பூட்ட அருமரவை சரவணத்தில் ஏறினான். அரியனான குறைவனத்தில் அறிவு மாதர் ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா, இந்த உலகத்தில் யாருக்கும் வரக்கூடாத சோதனை எனக்கு வந்து விட்டது. நான் என்ன செய்வேன் இறைவா? சிவ சிவா என்று இந்த உண்மை தெரிந்து விடுமோ, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று ஒன்றும் தெரியாமல் பயந்து கொண்டிருக்கிறார்.
நாராயணம் நாராயணம். இந்த வயு சுதா பட்டணத்துக்கு வந்து ரொம்ப நாளா ஆயிடுச்சு. என் மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு கூட வரல. மரம் புள்ள என்ன பண்ணிக்கிறாரு தெரியல.
என் சின்ன மாமனார் வந்திருக்கிறார் அப்பா. இங்கு எதற்கு வந்தார், ஏன் வந்தார்? இந்த நேரத்தில் அவர் வர வேண்டுமா ஈசா?
நாராயணம் நாராயணம் நாராயணம்.